ஒரு 3 கேரக்டர் வருவாங்க. அந்த 3 கேரக்டர் இவாஞ்சல் கொஞ்சம் மாறி மாறி வருவாங்க. நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். ஏன்னு சொன்னால் 2 கெட்டப் போட்டவங்கலாம் கொஞ்சம் வெளியே இருக்கிறதுனால 3 கெட்டப்பையும் இவாஞ்சே போடுவாங்க. அது மாற்ற மாற்றமாக வரும். நீங்கள் கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிச்சயமாக தேவன் உங்களுக்கு பெரிய அற்புதங்களை செய்வார். பரலோகமாக நரகமாக 4 பேர் இறந்துருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆளை சந்திப்போம். வாங்கப்பா.
என்ன தலை எங்க உட்காந்துக்கிற?
நான் இங்கே உட்காந்துருந்தேன், உட்காருங்க. இது பரலோகம். ஆமாம், கரெக்டாக பதில் சொன்னால் பரலோகம் போயிடுவீங்க. தப்பாக பதில் சொன்னீங்கன்னா நரகம் போயிடுவீங்க. சரிங்களா? உங்கள் பேர் என்னங்க?
சிங்கத்து நடுவுல இருந்த தானியேல் என் பேரு.
சிங்கத்து நடுவில் இருந்த முகத்தை பார்த்துங்க, இவர் பேர் தானியேல்.
தானியேல்.
சரிங்க. கிறிஸ்தவ லைஃப்ல நீங்க எப்படி?
கிறிஸ்தவ லைஃப் யாரு?
கிறிஸ்டின். நீங்க கிறிஸ்டின் ஆரம்பத்துல இருந்து கிறிஸ்டின் தானா?
என்ன சார் இப்படி கட்டிங்க? மாதாமா தெரியுமா? மாதாமா. எங்க அம்மா முடிஞ்சா மாதாமா முடிஞ்சா அப்படியே ஒன்னா இருக்கும்.
ஆமா. இவங்க அம்மா மூஞ்சும் மாதாம்மா மூஞ்சும் ஒன்னா இருக்குமா? அந்த அளவுக்கு நீங்க கிறிஸ்டின்.
ஆமா.
வேற லெவல் கிறிஸ்டின் நீங்க. அப்ப வேதத்துல எந்த கேள்வி கேட்டாலும் மிஸ்ஸே ஆகாது.
எந்த கேள்வி கேட்டாலும்
ஓ சூப்பருங்க. அப்போ ஸ்ட்ரைட்டா கேள்விக்கு போயிடலாமா?
ஆ.
இம்மானுவேல் அப்படின்னு பைபிள்ல ஒரு வசனம் இருக்குது, அதுக்கு பொருள் என்ன?
இப்போ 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 சொல்றேன் பாருங்க. நம்ம ரெட்டை அடிக்குதா?
ஆமா.
அப்படியே வந்தா விநாயகர் வருதா?
ஆமா.
அப்படியே வந்தா கதிர் அடிக்குதா?
ஆமா.
அண்ணா நினைவு நகருதா?
ஆமா. அண்ணா நீங்க இது.
அப்படியே போனா ஈபி ரோடுதா?
ஆமா, ஈபி ரோடு இருக்கு.
அங்க ஒட்டின ஒரு சண்டை கிளாஸ் இருக்குதா?
ஆமா.
அது பக்கத்துல திரும்பினா இமான் அண்ணன் இருப்பாரு. அந்த இமான் அண்ணன் தானே சொல்றீங்க?
பைபிள்ல இருக்கிற இம்மானுவேல்.
ஓ, பைபிள்ல ஒருத்தர்.
ஓ, பைபிளே இப்பதான் தெரியுதா உங்களுக்கு? அந்த அளவுக்கு நீங்க கிறிஸ்டின். உங்க பேர் என்ன சொல்லுங்க?
சிங்கத்து நடுவில் இருந்த தானியேல்.
மறுபடியும் கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க.
சிங்கத்து நடுவில் இருந்த தானியேல்.
சிங்கத்து நடுவில் இருந்த தானியேலுக்கு இம்மானுவேலுன்றது தெரியல, வேதமே இன்னொன்னு தெரியல. நீங்க என்ன கிறிஸ்டின் நீங்க? சரி, நீங்க சர்ச்சுக்கு எப்படி போவீங்க?
எல்லாரும் நந்து தானே சர்ச்சைக்கு போவாங்க.
ஆ,
ஆனா நான் மட்டும் முட்டிக்கால் போட்டே போவேன்.
ஓ, முட்டிக்கால் போட்டே போவீங்க. அந்த அளவுக்கு கிறிஸ்டின். மக்கள் பார்த்துட்டாங்க. நீங்க ரூம்ல போய் தனியா இருங்க, சரிங்களா? கண்டிப்பா உங்களை எங்க அனுப்பலாம்?
பரலோகம் தானே போவேன் எப்படியோ.
அவங்க அனுப்புவாங்க, நீங்க போங்க. ஆமென். ரெண்டாவதா இப்போ பாத்தீங்க தானியேல்னு பேர் வச்சுட்டு எப்படி பேசுனாங்கன்னு சொல்லிட்டு இப்போ இன்னொருத்தவங்க வராங்க, அவங்கள பார்ப்போம்.
Praise the Lord பா.
நீங்க எப்படிம்மா? உங்க பேர் என்னம்மா?
என் பேர் மரியாள். பொட்டு மட்டும் வைக்கக்கூடாது.
பேர் மரியாள்.
ஆமாப்பா, பொட்டு மட்டும் வைக்கக்கூடாது.
ஓ சரி சரி, பொட்டு மட்டும் இருக்க மாட்டாங்க.
ஆமா
அப்ப நீங்க நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கிறிஸ்டின்.
ஆமா, பொட்டு மட்டும் வைக்கக்கூடாது.
ஆமா. இப்போ இங்க வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்துமஸ் ப்ரோக்ராம் நடத்துறாங்க.
ஆமா,
இயேசு கிறிஸ்து இருக்கிறார்ல,
இயேசு கிறிஸ்து இருக்கட்டும், பொட்டு மட்டும் வைக்கக்கூடாது.
ஓ பொட்டு மட்டும் வைக்க மாட்டீங்க.
ஆமா, பொட்டு மட்டும் வைக்கக்கூடாது.
இல்ல இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்க கிறிஸ்துமஸ் ப்ரோக்ராம் நடத்துறாங்க,
நடத்துட்டோங்க, பொட்டு மட்டும் வைக்கக்கூடாதுங்க, வைக்கக்கூடாது.
பொட்டு மட்டும் வைக்க மாட்டீங்க. நீங்க அப்பேற்பட்ட ஒரு கிறிஸ்டின்.
அப்படிதான்.
இல்லைங்க, இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு
இயேசு கிறிஸ்து வரட்டும் போட்டோம், அதை பத்தி இல்ல, பொட்டு மட்டும் வைக்கக்கூடாது.
இல்லைங்க, இயேசு கிறிஸ்து இந்த பூமியில ரட்சிக்க
இயேசு கிறிஸ்து ரட்சிக்கிட்டோம், பட்சிக்கிட்டோம், படைச்சிக்கிட்டோம், பொட்டு மட்டும் வைக்கக்கூடாது, வைக்கக்கூடாது.
பொட்டு மட்டும் வைக்க, பொட்டு மட்டும் வைக்க மாட்டீங்க.
நகை கூட போட்டுக்கலாம், மூக்குத்தி கூட குத்திக்கலாம், கம்பல் கூட குத்திக்கலாம், யாரும் கேட்க மாட்டாங்க.
ஆ ஆ ஆ
ஆனா பொட்டு மட்டும் வைக்கக்கூடாது தம்பி, வைக்கக்கூடாது தம்பி.
பொட்டு மட்டும் வைக்கக்கூடாது தம்பி. அப்ப நீங்க அந்த மாதிரி ஒரு கிறிஸ்டின்.
ஆமா,
அப்ப வேதத்துல எந்த கேள்வி கேட்டாலும் சொல்லிடுவீங்க.
சொல்லிடலாம்.
சரிங்க. இப்போ இமான்வேல் அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் இருக்குங்க. அந்த இமான்வேலுக்கு பொருள் என்னங்க?
அட, நம்ம இமான் தம்பியை தெரியாதா?
தெரியாம தாங்க உங்களை கேட்கிறோம்.
அட என்னப்பா நீ, நம்ம செம்பருத்தி நாடகம் தெரியுமா உனக்கு? தெரியுமா தெரியாதா?
தெரியாதுங்க.
அதுல ஒரு ஆதி வருவார் இல்லையா?
ஆமாங்க, ஆதி வருவாரா?
அந்த ஆதியே மக்களை வந்து, இப்போ மக்களுக்கு தெரியாது, அவர் ஆதின்னு தெரியும், ஆனா தெரியாமலே இமான் தம்பியை போட்டாங்க டூப்பு.
ஆ
அவருக்கு உடம்பு சரியில்லை, அதனால நம்ம இமான் தம்பியை போட்டாங்க.
ஆ ஓ, இமான் தம்பி ஆதியில போடுங்க.
இத மக்கள் கிட்ட மறைக்கலாம்னு பார்த்தாங்க. ஆனா நம்மளுக்கு ரத்தத்திலே ஊர்னதாச்சே, கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ நாடகம். ஆ சரி,
அதை ஒரு 1000 பேர்கிட்ட சொல்லிட்டேன். எப்படிமா கண்டுபிடிச்சேன்? நமக்கு தான் ரத்தத்துல ஊர்னாச்சே, பொட்டு மட்டும் வைக்க கூடாது.
பொட்டு மட்டும் வைக்க கூடாது. சூப்பருங்க சூப்பருங்க. இமான்வேலுக்கு இவ்வளவு பெரிய ஒரு அர்த்தம் இருக்குது. அப்பா யாருக்குமே தெரியாது, பாஸ்டருக்கே தெரியாதுங்க நீங்க சொன்ன அர்த்தம்.
ஆமா ஆமா ஆமா
ஓ ஆதி போகும்போது சொல்லிட்டு போங்க, பாஸ்டர் இமான்வேலுக்கு அர்த்தம் வந்து பொட்டு மட்டும் வைக்க கூடாது.
ஆமா ஆமா. ஆனா இப்போ அந்த இமான் தம்பிய கொலை பண்ணலான்னு இருக்கா போல ஒருத்தர் கத்திய வச்சு நிக்கிறாங்க, தொடரும் போட்டான்.
ஒருத்தர் பாருங்க,
ஒரே பைத்தியம் முடியுது, பொட்டு மட்டும் வைக்க கூடாதுப்பா.
பொட்டு மட்டும் வைக்க மாட்டீங்க.
ஆமாப்பா ஆமாப்பா ஆமாப்பா.
வேற லெவலுங்க நீங்க, வேற லெவலுங்க. சரிங்க, நீங்க உங்களுக்காக ஒண்ணு, கிறிஸ்மஸ் அப்படின்னு சொன்னா எப்படி கொண்டாடுவீங்க நீங்க?
ஆ ஆ ஆ அப்படியா? அத பத்தி ஏன்பா கேக்குற?
இல்லைங்க, ஏன் கேட்கறேன்னா இவங்க கொண்டாடுறது ஒரு அருவருப்பா இருக்குது பாருங்க. இதெல்லாம் கட்டி இதெல்லாம் என்ன இதெல்லாம் நீங்க எப்படி கொண்டாடுவீங்க பூலோகத்துல?
அதானே காலையில ஏஞ்ச உடனே ஆட்டோ புடிச்சு டி நகருக்கு போறேன்.
ஆ ஏன் சொல்லி சர்ச்சைக்கா? ஆட்டோ பிடிச்சி சர்ச்சைக்கா? டி நகர் சர்ச்சுக்கு இல்லையா?
மொத்தமா 2000 ரூபாய்க்கு நகை நல்லா மூக்குத்தி கால் குத்தி எல்லாத்தையும் வாங்கிப்பேன்.
வாங்கி ஏழை குத்துவீங்களா? ஆ ஆ பொட்டு மட்டும் வைக்க கூடாதுங்க.
மெட்டி, ஆனா பொட்டு மட்டும் வைக்க மாட்டேன்.
ஆ சரி, வாங்கி சரி
ஆமா, எல்லாத்தையும் வாங்கிப்பேன். ட்ரெஸ் மட்டுமே 10 லட்சத்துக்கு ஊரே என்ன பாக்குற மாதிரி.
வாங்கி ஏழை குத்துருவீங்களா?
அட, நான் ஏன் கொடுக்கணும்?
ஆ
நான் துட்டு நான் சம்பாதிக்கிறேன், நான் கஷ்டப்பட்டு வேர்வை செஞ்சு சம்பாதிக்கிறேன். அடுத்தவங்க ஏன் தரணும்?
கண்டிப்பாங்க.
அவங்க சம்பாதிச்சு அவங்க வாங்கிக்கிட்டோம்.
நான் உட்காந்துக்கிறேங்க, உட்காருங்க.
உக்காருங்க. ஆமா, பிரியாணி செஞ்சு நல்லா
சரிங்க. அப்புறம் பிரியாணி செஞ்சு ஏழைங்களுக்கா?
என்ன தம்பி இதே சொல்லிருக்க?
ஓ, ஏழைங்களுக்கு அப்பவும் கிடையாது.
நான் சம்பாதிக்கிறேன் என் துட்டு, அப்ப நான் தானே சாப்பிடணும்.
சரி, கரெக்டுங்க. நீங்க சம்பாதிச்சு நீங்களே வச்சுக்கணும்.
ஆமா, நான் தான் வச்சுக்கணும்.
வேதத்துல அப்படித்தானே போட்டிருக்கு.
அது இருக்கட்டும், ஒரு பக்கம் பொட்டு மட்டும் வைக்க கூடாது.
சரிங்க, பொட்டு மட்டும் வைக்க கூடாதுங்க.
ஆமா, அப்புறம்
சரிங்க, அப்போ நீங்க சம்பாரிச்சு நீங்களே செஞ்சு நீங்களே கிறிஸ்துமஸ் கொண்டாடி நீங்களே துணி போட்டுருக்கு.
ஆமா, நைட்டு ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலு செம்மையா இருக்கணும்.
ஓ ரைட்.
அது மட்டுமே காசுலயே ஒரு 50 லட்சம் கட்டி இருக்கணும்.
ஓ சரிங்க. ஓ அந்த மாதிரி ஒரு ஹோட்டலுக்கு போவீங்க.
அந்த மாதிரி ஒரு ஹோட்டலுக்கு போகணும். ஆனா பொட்டு மட்டும் வைக்க கூடாது தம்பி.
பொட்டு கூட வைக்க கூடாது. சரிங்க, அப்ப ஏழைங்களுக்கெல்லாம் உதவுற அந்த பைபிள் இல்லைன்னு நினைக்கிறேன். அப்போ ஏழைங்க,
அட தம்பி, பொட்டு மட்டும் வைக்க கூடாது தம்பி,
ஓ ஏழைக்கு உதவுலனாலும் பரவாயில்ல, பொட்டு மட்டும் வைக்க கூடாது.
வைக்க கூடாது தம்பி.
ரொம்ப சூப்பருங்க. நீங்க என்ன பண்றீங்க, அருமையா பதில் சொன்னீங்க.
ஆமா தம்பி. ம் ஆ ஆமாப்பா.
பாஸ்டரே மிரண்டு போய்க்கிறார், இம்மானுவேலுக்கு இப்படி ஒரு அர்த்தம் இருக்குதான்னு சொல்லிட்டு.
யாருக்குமே தெரியாது தம்பி.
யாருக்குமே தெரியாது ஆதி இல்ல.
ஆமா.
ஐயோ, சரியான விளக்குங்க. நீங்க என்ன பண்றீங்க, அந்த ரூம்ல உட்காந்துருங்க.
ஆ
கண்டிப்பா உங்களை பரலோகம் அனுப்பலாமா வானாமான்னு சொல்லி மக்கள் சொல்லுவாங்க.
நான் கண்டிப்பா பரலோகம் போயிடுவேன் தம்பி.
அவங்கள்ட்ட கேட்டுக்கங்க.
தம்பி அது இருக்கட்டும், நம்ம இம்மானுவேல் தம்பி இருக்கா போலல, அவரை குத்தி சாவடிக்க கூடாது, பிரேயர் பண்ணிக்கப்பா, பண்ணிக்கப்பா.
ஐயோ பாருங்க, அதுக்குதான் சபையே இருக்குதுப்பா, அதுக்குதான் சபையே இருக்குது.
ஏன்னா அந்த ஆதி தம்பி திருப்பி வந்துடணும்பா.
கண்டிப்பாமா, சபையே அதுக்குதான் உங்களுக்காக இருக்குது. நீங்க அங்க போய் உட்காருங்க.
சரிப்பா, பரலோகம் போயிடுவேன் நிச்சயமா.
சபையார் பரலோகமா, சபையார் எல்லாரும் சேர்த்து உங்களை பரலோகம்.
நம்பிக்கை இருக்கு. கரெக்டா பதில் சொல்லிட்டேன், யாருக்குமே தெரியாத பதில் இது.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாம்மா. அல்லேலூயா. மூன்றாவதா வர கேரக்டர் தான் நம்ம சபையை சார்ந்தவங்க. அல்லேலூயா. வாங்க, மூன்றாவதா ஒரு கேரக்டர் வராங்க, பார்ப்போம். உங்க பேருமா?
என் பேர் அண்ணாள்ப்பா.
உங்க பேர் அண்ணாலா?
ஆமாப்பா, ஆமாப்பா.
உங்க பேர் அண்ணாலா? ஓ சூப்பருங்க, சூப்பருங்க. அப்ப நீங்க
சப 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 சப. ஓ இயேசுவே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அப்பா, எனக்கு ஜெபம் பண்ண தெரியாதுப்பா.
ஆ சரி.
இப்பதான் நான் ஜெபம் பண்றேன். என்னை பரலோகத்துல இட்டு போயிடுப்பா.
அம்மா, அம்மா, இது பரலோகம்.
நான் பரலோகத்துல இட்டு போயிடு.
அம்மா, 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 அண்ணாலம்மா, அண்ணாலம்மா, பரலோகம் தம்மா இது.
இட்டு போயிடு. பரலோகமா?
ஆ ஐயோ, இருமா, இருமா,
ஏசப்பா, நான் இப்பதான் ஜெபம் பண்ணேன், அதுக்குள்ள கேட்டீங்கப்பா. ஆனா என்ன தாத்தா கிட்ட விட்டுறாதீங்கப்பா.
கேட்டுட்டீங்களா?
இறங்க வலிங்கப்பா.
சரிங்க, சரிங்க, சரிங்க.
ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அப்பா சூப்பருங்க. அம்மா இல்லைம்மா, நாங்கள் கேள்விப்பட்டோம், ஒரு லிஸ்ட்டு ஒன்று வச்சிருக்கிறோம். இது பரலோகம். நீங்கள் என்ன கீழே பண்ணுறீங்களோ அது மேலே வந்துடும்.
ஓ
அதனால் நீங்கள் இங்கே கத்தக்கூடாது.
அப்படியாப்பா?
சபையில் நீங்கள் தனியாக கத்துவீங்களாமே, ஏன்?
அட அதை ஏன்பா கேக்குற?
என்னம்மா லாங்கே மாறிச்சு. ஓ அப்படியா, சரி சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
அட இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ரைட்டு.
இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டுது.
ஆ ஆ
நான் என்ன பண்ணேன், அது கஷ்டப்படுது நம்ம சர்ச்சில் எடுத்து போய் விடலான்னு பார்த்தேன்.
சரி. ஆ ஆ ஆ
விட்டம் பாரு, தேவன் அவன் மேல பிரியமா இருக்காருன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு.
தேவன் அது மேல பிரியமா உங்களுக்கு என்ன?
என் மேல பிரியமா இல்லையே.
ஓ அதனால,
அதனால இப்போ ஆபேல் காணிக்கை ஏத்துனேன், காயின மாதிரி விட்டாருனா என்ன?
ஓ அதனால
அதனால நான் என்ன பண்றேன், என் மேலயும் பிரியமா இருக்கணும்ல.
பிரியமா இருக்கிற மாதிரி கத்துறீங்க.
அது மட்டும் இல்லாத பாஸ்டர் பாப்பாரு, என்ன நினைப்பாரு?
கண்டிப்பா.
ஒரு வருஷமாகிறேன், என்ன நினைப்பாரு?
ஆ பரிசுத்த ஆவியில நிரம்பல நினைப்பார்.
அதுவும் திட்டுவாரு. என்ன பண்றது, நீ வாங்குவ.
பரிசுத்த ஆவியில நிரம்பல நினைப்பார்.
அதனால தான்ப்பா தம்பி அந்த மாதிரி பண்றேன்.
சரிம்மா. அப்புறமா லிஸ்ட்ல பார்த்தேன், உங்களுக்கு ரொம்ப பலவீனமா இருக்கும்.
அதை ஏன்பா கேக்குற? இப்ப கூட காலு கையெல்லாம் வலிக்குது தம்பி.
என்னங்க
ஆமா தம்பி, வலிக்குது தம்பி.
காலு கையெல்லாம் வலிக்குதா? இல்லைங்க, வேதத்துல வந்து பரிசுத்தாவியானவர் உங்களுக்குள் வரும்போது பலன் அடைவீங்கன்னு போட்டுக்குதே, அதனால கேட்குறேங்க.
அதானே தம்பி ரீசன் சொன்னேன்.
ஓ, ரீசன் சொல்லிட்டீங்க.
தேவன் பிரியமா இருக்கிறார் தம்பி.
அப்போ உங்களுக்கு சுகர் இருக்குது, பிபி இருக்குது, எல்லாம் எல்லாம் இருக்குது.
ஆ, எல்லாம் பிரஷர் கூட இருக்குது. ஆமா,
ஆனா தினம் தினம் வாரம் வாரம் போய் சபையில பரிசுத்த ஆவியில நிரம்பிடுவீங்க, ஃபர்ஸ்ட் தான் உட்காந்துப்பீங்க.
ஃபர்ஸ்ட்ல போய் உட்காந்துப்பேன். ஃபர்ஸ்ட்ல உட்காந்துப்பேன். ஆமா, ஆனா ஏன்னா அந்த பொண்ணு வந்து ஃபர்ஸ்ட்ல உட்காரும்ல.
ஆனா அங்கேயும் நீங்க ஒரு பொய் சொல்லிட்டீங்க.
ஆமா,
நீங்க சபைக்கு எத்தனை மணிக்கு போவீங்க?
அதை ஏன் தம்பி கேக்குற? எங்க பாஸ்டர் இருக்கார்ல.
உங்க பாஸ்டரா?
ஆமா, என்ன தெரியுமா பண்ணுவாரு?
சொல்லுங்க சொல்லுங்க. இந்த பாஸ்டர் ஒருத்தர் பாக்குறாரு.
யாருமே அவ்வளவு காலையில ஏஞ்சிக்க மாட்டாங்க சீக்கிரம். உலகமே ஏஞ்சிக்காது, தேவன் மாதிரி இருப்பார்.
அவ்வளவு காலையில எழுந்திருப்பீங்க.
ஐயோ ஏசப்பா சோத்திரம்.
ஐயோ, பரிசுத்த ஆவியானவர் எங்களை நிரப்புறாருங்க இப்போ.
அது எப்படின்னா, அது 11 மணி 10 மணிக்கெல்லாம் காலையில ஏஞ்சிப்பேன்.
காலையில 10 மணிக்கெல்லாம் எழுந்துப்பீங்க.
உலகமே ஏஞ்சிக்காது.
எழுந்துருங்க, 10 மணிக்கெல்லாம் எழுந்துருங்க.
விடிய காத்தால ஏஞ்சி குளிச்சுட்டு கிளம்புவேன்.
விடியகாத்தால 10 மணிக்கெல்லாம் எழுந்துப்பீங்க. ஆ ஆ
எத்தனை மணிக்கு? 11 மணிக்கு. எங்க பாஸ்டர் சர்ச்சுக்கு போறதே பிடிக்கல.
ஏன் ஒரே வார்த்தையை தான் சொல்றாரு?
ஒரே வார்த்தையை தான் சொல்லுகிறேன். என்ன வார்த்தை தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என் ஆத்துமாவே கர்த்தரை சோதரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை சோதரி. என் ஆத்துமாவே கர்த்தரை சோதரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே வீட்டுக்கு போடுறாரு. இது எந்த ஊர்ல நியாயம்?
சரியா, சரியான தண்டமா இருக்குது. 11 மணிக்கு போனா எல்லா சர்ச்சிலும் இந்த வார்த்தையை தான் சொல்லுவாங்க.
அப்படியா தம்பி?
ஓ, அப்படியா?
தம்பி, நான் தான் விடிய காத்தால போறேனே தம்பி.
அதான் பார்த்துட்டேமே, உங்களோட நடத்தையை பார்த்துட்டாங்களே.
நான் தான் தம்பி.
நீங்க தான் காலையில 10 மணிக்கெல்லாம் எழுந்துக்கிறீங்களே, 10 மணிக்கெல்லாம் எழுந்துக்கிறீங்க, 11 மணிக்கெல்லாம் சர்ச்சைக்கு போறீங்க.
ஆமா தம்பி,
இதுக்கே நீங்க நிரம்ப தேவையில்லையாங்க.
அதாங்க. சோத்திரம் சோத்திரம்.
அதனால தான் ஐயோ ஐயோ, இருங்க இருங்க.
ஓ அல்லேலூயா, சோத்திரம் சோத்திரம். சொல்லு தம்பி.
செம்மங்க செம்மங்க. பரிசுத்தாவியானவர் உங்களை அவ்வளோ பலப்படுத்துறாரு.
ஆமா
சரிங்க, ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டு உங்களை பரலோகம் அனுப்பிச்சிடுறோம். ஏன்னு சொன்னா மக்களே உங்க மேல அவ்வளோ சந்தோஷத்துல இருக்கிறாங்க.
ஆமா, ஏன்னா நானும் வந்து பரிசுத்த ஆவியாச்சு.
யாரு
சோத்திரம் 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 சோத்திரம்.
பரிசுத்தாவியாச்சு, உங்களை யாரும் எதுனா சொல்ல முடியுமா? ஸ்தோத்திரம். இம்மானுவேல் அப்படி என்பதற்கு என்ன பொருள்ங்க?
அதையும் தம்பி கேக்குறேன்.
ஆமாங்க, உங்கள்ட்ட நான் கேட்க
நான் சின்ன வயசுல இருந்து ஒரே பலவீனமா இருந்தேன் தம்பி.
உங்க பலவீனத்தை கேட்கல.
கால் வலி, கை வலி, பிபி, பிரஷர் தம்பி.
கைவலி கால் வலி எல்லாம் இங்க பரலோகத்துல கிடையாதுங்க. இம்மானுவேலுக்கு என்னங்க அர்த்தம்?
அந்த இமான் தம்பி தான் என்னை இட்டு போய் சர்ச்சில் விட்டா போல. இல்லைன்னா எனக்கு ஏச போல யாரே தெரியாது தம்பி. அவரை போய் இப்படி கேட்டியா? எந்த ஊர்ல தம்பி இது நியாயமாவும்?
ஓ, இம்மானுவேல் என்றவர் உன்னை சர்ச்சில் இட்டு போய் விட்டாரு.
ஆமா, பாஸ்டர் கிட்ட விட்டாரு. இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் என் நிலைமை?
பாஸ்டர்
பிபி, பிரஷர், சுகர் இதெல்லாம் வந்து நான் என்ன ஆயிருப்பேன் நேற்றுக்கு?
இல்ல, கரெக்டுங்க, உட்காருங்க. ஏதாவது ஆயிட்டு என் மேல வந்துட போகுது பழி.
என்ன தம்பி நீ எப்படி கேட்ட?
சரி, ஆக இமான்வேல்ன்றது உங்க சர்ச்சில் இட்டு போய் விட்டாரா அந்த இமான்வேல்.
ஆ தம்பி, இல்லைன்னா நான் என்ன ஆயிருப்பேன் தம்பி?
இவங்களுக்கு பிபி சுகர் இருக்குதா? யாராவது ஜெபம் பண்ணுங்களேன்.
ஆமா தம்பி, கொஞ்சம் நல்லா ப்ரே பண்ணி நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போற மாதிரி கால் வலி, கை வலி தம்பி.
வந்துட்டீங்கம்மா, நீங்க பரலோகம் வந்துட்டீங்க, ஆல்ரெடி பரலோகம் வந்துட்டீங்க.
வந்துட்டேனா?
ஓ, நீ இன்னும் செத்துறியா உனக்கு தெரியலையா?
ஓ, செத்துட்டேனா?
ஓடி இன்னும் உலகத்துல இருந்து பரலோக பரிசுத்த நிரம்பினுக்கிற.
ஐயோ சோத்திரம் ஏசப்பா, என்னை எடுத்துக்கிட்டீங்களே.
அச்சோ, சரி சரி சரிங்க, நீங்க அங்க இருங்க.
ம்.
உங்களை செலக்ட் பண்றாங்களா பார்க்கலாம். மக்கள் வந்து
சரி, அங்க வசனம்லாம் இருக்குதா? நல்லா ரூம் பிரசனமா இருக்கும், பிரசன்ஸ் இருக்கணும்.
ஓ அந்த ரூம் உங்களுக்கு பிரசன்ஸ், ஓ ஒரு பாஸ்டர் இருக்கணும், ஒரு பிரசன்ஸ் இருக்கணும்.
பாஸ்டர் இருக்காரா? எங்க பாஸ்டர்? ஆமா, எங்க பாஸ்டர் இருக்கிறாரா?
மற்றபடி இயேசு கிறிஸ்துன்றது
வசனங்குதா? அது மட்டும் எனக்கு சொல்லி தருங்க, நான் போறேன்.
இல்லைங்க. இயேசு கிறிஸ்து தேவையில்லை, அவர் இருக்கட்டும் கண்டிப்பா.
அட அவர் இருக்கட்டும் தம்பி.
அவர் எப்பவுமே ஓரமா மூணுமே இருக்கணும்.
பாஸ்டரும் வசனமும் பிரசன்ஸா இருக்கா? ஆமா, மூணுமே இருக்கணும்
காலையில ஒரு 11 மணிக்கெல்லாம் போயிடுங்க, எல்லாமே இருக்கும்.
தம்பி. ஒரே வசனம் சொல்லி தர போறாங்க தம்பி.
ஒரே வசனம் தான். ஆமா, அந்த முட்டாள் பாஸ்டர் அவரு எல்லாம் பாக்குறாங்கல்ல, உங்களுக்கு கொடுப்பாங்க.
ஆ
போங்க அந்த இடத்துல போய் நில்லுங்க.
சரி, நான் போயிட்டு வரேன்.
ஹல்லேலூயா. கடைசி ஆளை விசாரிக்க போறோம். இவங்களாவது இந்த கேள்விக்கு நிச்சயமா பதில் சொல்லுவாங்கன்ற நாங்கள் நம்புகிறோம். ஹல்லேலூயா. Praise the Lord.
Praise the Lord தம்பி.
சத்தமா பேசுங்க, இது பரலோகம், சத்தமா பேசுங்க.
Praise the Lord தம்பி. பரலோகமா?
இல்லைங்க வீடியோ எடுக்கிறாங்களா, அதுவும் கேட்காத போயிடு, அதுக்கு தான் சொல்றேன். சரி, இப்போ நான் உங்களுக்கு கேட்கறது என்னன்னா, ஒரு கேள்வி கேட்போங்க, கரெக்டாக பதில் சொன்னீங்கன்னா பரலோகம் போயிடலாம், இல்லைன்னா நரகம் தான் பண்ணணும்.
ஆ,
உங்க பேர் என்னங்க?
என் பேரா தேன்மொழி.
ஐயோ, தேன்மொழியா?
என்னாச்சு தம்பி?
இல்லைங்க, தேன்மொழி அப்படின்னும் போது உங்களுக்கு வேதத்தை பற்றி என்ன தெரியும், அதான் யோசிக்கிறேன் நான்.
இல்ல தம்பி, தேவன் சொல்ல வைப்பார் தம்பி. நான் ரட்சிக்கப்பட்டு இன்னும் 3 வருஷம் தான் தம்பி ஆகுது.
ஓ, தேவன் 3 வருஷம் தான் ஆகுது.
ஆமா தம்பி.
ஓ, சபைக்கெல்லாம் இப்போ ஒழுங்காக போறீங்க.
ஆ, ஒழுங்கா போவோம் தம்பி.
ஓ,
இப்பதான் தம்பி தேவனை பத்தி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுன்னு வரேன்.
இல்லைங்க, அந்த பொட்டு பூவெல்லாம் அப்படி வச்சிருக்கீங்க, அதனால கேட்குறேன்.
ஆமா, ஏன் தம்பி ஏசப்பா முகத்தைய பாக்குறாரு, உள்ளத்தை தானே தம்பி பாக்குறாரு.
ஓ, தேவன் இதயத்தை தான் பார்க்குறாருன்ற.
ஆமா தம்பி, அதனால தானே தம்பி.
ரொம்ப, ஓ, ரொம்ப சூப்பர். இல்லைங்க, இது ஒரு கேள்வி ரொம்ப கடினமாக இருக்கும், அதனால தான் சொல்கிறேன்.
இல்ல தம்பி, தேவன் சொல்ல வைப்பார் தம்பி.
தேவன்,
அவருக்காக என் இருதயத்தை கொடுத்துட்டேன்னு நான் நம்புறேன் தம்பி.
ஓ, ஆனால் இங்கே என்ன நடந்ததுன்னா, நீங்கள் இறந்துட்டீங்க.
இறந்துட்டேனா?
ஆமாங்க, நீங்கள் இறந்துட்டீங்க. நீங்கள் பரலோகத்தில் வந்து விசாரணையில் உட்காந்துட்டு இருக்கீங்க.
இல்ல தம்பி, நான் எல்லாரையும் ரட்சிப்புலாம் வரணும்னு நினைச்சேன்.
ஆ, சூப்பர்.
அதுக்குள்ள இறந்துட்டேன் தம்பி. நான் எப்படி தேவனை அஞ்சிருந்தோம் அதே மாதிரி எல்லாரும் விடுதலை பெறணும், சுகம் பெறணும்னு நினைச்சேன். இன்னும் நான் ஒரு 2 ஆத்மாவை தான் தம்பி சேர்த்துருக்கேன். அதுக்குள்ள நான் இறந்துட்டேனே. நான் இறந்தது கூட பிரச்சனை இல்லை, எல்லாருக்கும் தெரியணும்ல சுவிசேஷம், சர்ச்சுக்கு போகணும்ல தம்பி.
ஓ, ஐயோ, அப்படிங்களாங்க. ஆனால் இங்கே என்ன விஷயம்னா, வேதத்தில் தெளிவாக நிறைய விஷயங்கள் போட்டிருக்குதுன்னா, அவரோட காரியம் முடிஞ்சோடனே அவர் என்ன பண்ணுவார்னா கூப்பிட்டுப்பார். அதனால் நீங்கள் வருத்தப்படாதீங்க. நீங்கள் பரலோகம் போவீங்களா இல்லையான்னு சொல்லி மக்கள் சொல்லுவாங்க. கேள்விக்கு பதில் நீங்கள் கரெக்டாக சொன்னீங்கன்னா கை தட்டி அவங்களே வர வச்சு உள்ளே அனுப்பிச்சிடுவாங்க. இல்லைன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடும்.
இல்ல தம்பி, தேவன் சொல்ல வைப்பார் தம்பி.
தேவன் சொல்லுவார் பாருங்களா. இல்லைங்க, ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் ஒரு 3 கிறிஸ்டினை விசாரித்தேன், 3 பேருக்குமே பதில் தெரில. அதனால நீங்கள் இல்லை மக்களை கேட்டு மக்கள்கிட்ட மன்னிப்பு கின்னிப்பு கேட்டு நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்றீங்களா?
இல்ல தம்பி, சொல்லுவேன் தம்பி, நான் தேவன்.
இல்லை, அவங்க காலை கையை பிடிச்சா கூட நீங்கள் அவங்களை பரலோகத்துக்கு தேவன் ஹெல்ப் பண்ணுவார்னு அந்த விசுவாசம் இருக்குது.
இல்ல தம்பி, இருக்கட்டும் தம்பி. ஆமா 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 தம்பி, இருக்கு இருக்கு தம்பி.
கண்டிப்பா நிச்சயமா இருக்குதுங்களா? கடினமா இருக்கும், நீங்க வேதத்தை படிக்கலன்றீங்க.
பரவாயில்ல தம்பி, நான் என் உள்ளத்தை அவருக்கு செத்துட்ட தம்பி, பரவாயில்ல.
இல்லைங்க, லாஸ்ட் சான்ஸ் ஒன்று இருக்குது. இங்க பாஸ்டர் கிஸ்டர் போய் நீங்க ஹெல்ப், பாஸ்டர் ஹெல்ப் வேணாம், இங்க இருக்க உங்கள்ட்ட ஹெல்ப் வேணாம்.
இல்ல தம்பி, இருக்கட்டும் தம்பி, வானா தம்பி, வானா தம்பி.
கண்டிப்பா வா.
ஆமா பரவாயில்ல தம்பி, தேவன் தான் எல்லாமே சாத்தியம் தம்பி.
கிறிஸ்டினாலே முடியலங்க, தேவன் இருந்தா எல்லாமே சாத்தியம்.
ஆமா தம்பி.
சரி, இமானுவேல் அப்படி என்பதற்கு என்ன பொருள்?
இதை பத்தி நான் நிறைய மெசேஜ் கேட்டிருக்கேன் தம்பி.
நிறைய மெசேஜ் சொல்லியிருக்காங்களா?
ஆமா தம்பி.
அப்ப இமானுவேல்னா என்ன அர்த்தம்?
தேவன் நம்மோடு இருக்கிறார். கரெக்டா தம்பி?
தேவன் உன்னோடு இருக்கிறார். ரொம்ப கரெக்ட், கரெக்ட், கரெக்ட்.
இப்ப நான் பரலோகம் போயிடுவேனா தம்பி?
நீங்க பரலோகம் போவீங்களா இல்லையான்னு அவங்க கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. பரலோகம் இவங்க போவாங்களா இல்லையா? சத்தம் கம்மியா இருக்குதுங்க. போவாங்க. ஆமென். கர்த்தர் தாமே இதை ஆசீர்வதிக்கணும். ஷார்ட்டை நாங்கள் போட்டோம். என்ன விஷயம்னா, சில பேர் இப்படி இருக்கிறாங்க, வசனம் தெரியல. அதனால தயவு செய்து பைபிளை ஃபாலோ பண்ணுங்க, பாஸ்டரை ஃபாலோ பண்ணாதீங்க. அவங்களுக்கும் சில குடும்பம் எல்லாமே இருக்கும், கஷ்டம் நஷ்டம் எல்லாமே இருக்கும், சும்மா கிடையாது. அவங்க வந்து நிற்கிறதெல்லாம் வந்து அவங்க நமக்காக சொல்லுவாங்க. நம்ம தான் என்ன பண்ணோம், ட்ரைனிங் அடிக்கடி அண்ணன் சொல்லுவார், ஒரு மிஷின் மாதிரி இருக்காதீங்க, மிஷின் மாதிரி இருக்காதீங்க, அந்தந்த இதுக்காக அதெல்லாம் பண்ணாதீங்க, தேவனை மாத்திரம் சார்ந்துருங்க, பெரிய அற்புதங்கள் வாழ்விலே நமக்கு நடக்கும். தேவனை தான் நம்ம தான் சார்ந்து இருக்கிறது இல்லையா? நேராக வரோம், சர்ச்சைக்கு போகிறோம், எதனா ஒரு குறை ஆச்சுன்னா பாஸ்டர் மேலே பழியை போட்டு போயினே இருக்கிறோம். அந்த பாஸ்டருக்கு சரியாக ஜெபம் பண்ண தெரியல, அந்த பாஸ்டருக்கு சரியா இது பண்ண தெரியல, அது பண்ண தெரியலன்னு சொல்லிட்டு நம்ம பழிகளை அவங்க மேலே போட்டு போயிடும். ஆனால் நம்ம வீட்டில் ஜெபம் பண்ணுறோமா? அண்ணன் அடிக்கடி சொல்லுவார். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச அண்ணன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம் என்னமோ எடுத்திருப்பார் அந்த செய்தியை. 3 மாசம் எனக்கு தெரிஞ்சு 3 மாசம் எடுத்திருக்கிறாரு. ஜெபம் பண்றீங்களா, ஜெபம் பண்றீங்களா? இப்போ கூட இது மாதிரி இவ்வளோ சிரிச்சோம்ல, எத்தனை பேர் சிரிச்சோம்? அண்ணன் கேட்குற மாதிரி கேட்குறேன், 1 மணி நேரம் யாராவது ஜெபம் பண்றீங்களா? இல்லை. 1 மணி நேரம் அவர்கிட்ட பேசுறீங்களா? இல்லை. அப்போ நம்ம வாழ்க்கை அவரால் மாறணும்னு நினைச்சா அப்ப தவறு. இப்ப நம்ம அவர் சொல்றதையும் ஃபாலோ பண்றது கிடையாது. அவரு என்ன சொல்றாரு அதையும் காதுல வாங்க வர்றதுக்கு இங்க தயாரா இல்லை. அதுக்குள்ளேயே நம்மளே ஒரு தப்பான